கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார் என்று சொன்னால் என்ன? வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களிலே வாசிக்கிறோம். அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை. நாம புதிதாக இருக்க போகிறதான இடத்தை குறித்து தரிசனமாக பார்த்ததான யோவான் இப்படியாக பேசுகிறார். அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். அப்ப தேவனுடைய ஆலயத்தை கட்டுவார் என்று சொன்னால் நாம் இருக்கக்கூடியதான ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்துகிறவர். சபையை ஆயத்தப்படு, சபை என்றால் கட்டடம் என்றே பார்க்கிறவர்கள் அநேக. சபை என்று சொன்னால் நம்மளை மாத்திரமே பார்க்கிறவர்கள் அநேக. நம்மை போல அநேக ஜனங்களை ஆண்டவராகிய இயேசு Christ வை விசுவாசிக்கிறதான அநேக ஜனங்களை ஒரு இடத்திற்குள்ளாய் கொண்டு செல்லுகிறார் அல்லவா? அல்லது நம்மால இணைக்கப்பட்டதான ஒரு மாளிகையாய் காணப்படுகிறது அல்லவா? அதற்கு பேரு சபை. அது பரலோக ராஜ்யத்தை குறிக்கிறது. நாம் வாசம் பண்ண போகிறதான அந்த இடத்தை அது குறிக்கிறது. இந்த இடத்திலே பார்க்கிறோம், அதற்கு அந்த ஆலயத்தை நான் காணவில்லை, அதிலே ஆலயத்தை காணவில்லை, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். உடனே அநேகருக்கு பயங்கர சந்தேகம் வரும், தேவனும் ஆட்டுக்குட்டியானவரோடு சொன்னார் ரெண்டு பேர் அல்லவா குறிக்கிறது? இல்லவே இல்லை. நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். அந்த 21ஆம் அதிகாரம் மேலே முதல் ஆரம்பத்திலே காணப்பட்ட சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்க போகிறேன். அந்த ஆட்டுக்குட்டியானவர் என்பது யார்? ஆட்டுக்குட்டியானவர் என்பது இயேசு Christ வை குறிக்கிறது என்று அநேகருக்கு தெரியும். காரணம் என்ன? வாசித்தோம், பிரதான ஆசாரியன் பலி கொடுக்க வேண்டும், ஜனங்களின் பாவத்துக்காய் பலி கொடுக்க வேண்டும். நாம் பார்த்தோம், தேவனே வெளிப்பட்டால் தான் பிரதான ஆசாரியர் என்று பார்த்தோம். அப்படி வெளிப்பட்டவர் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார் அப்படின்னா தம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி அர்த்தம் என்று பார்த்தோம். அப்ப ஆட்டுக்குட்டியானவர் சொன்னால் ஆண்டவராகிய இயேசு Christ, அது கர்த்தராகிய இயேசு Christ என்று எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர் மட்டுமே மெய்தேவன் என்று தெரியாத, அறிக்கை செய்யாத கிறிஸ்தவன் கிறிஸ்தவனே இல்லை என்று மட்டும் உங்களுக்கு தெரிய வேண்டும். கவனித்து பாருங்க, இந்த ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லப்படுகிறவர் அது தேவனை குறிக்கிறதே ஒழிய இன்னொருவரை குறிக்கவில்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். 21ஆம் அதிகாரம் 3-7 வரைக்குமான வசனங்களை வாசிக்க போகிறோம். மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன், அது இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனமாயிருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். ஒன் God ஃபெய்த் என்ன தெரியுமா சொல்லும்? தேவன் ஒருவர் தான் என்று சொல்லும். ஆனால் கொஞ்சம் அருகிலே போய் அந்த தேவன் யாருன்னு சொன்னா சிலது சொல்லும் 3 பேர்னு சொல்லும், சிலது சொல்லும் தேவன் ஒருவர் தான், ஆனா அவர் மனிதனாக வெளிப்படவில்லை என்று சொல்லும். இது எல்லாமே கள்ள உபதேசங்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்க. தேவன் ஒருவர் தான் என்பது உண்மையானால் அது உண்மையான சத்திய வசனம் என்பதில் ஒரு சந்தேகம் இல்லை. இந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் தாமே அவர்களோடு கூட வாசமாயிருந்து அவர்கள் தேவனாயிருப்பார் என்று யாரை குறித்து சொல்லி இருக்கிறது? தொடர்ந்து வாசிக்கலாம்.
தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். 4வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்களுடைய கண்ணீர்கள் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. 5வது வசனம், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ சகலத்தையும் புதிதாக்குகிறேன் அப்படி சொல்றார். சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர் யாரு? ஒருவர் தான், தேவன் தான் சிங்காசனத்தை வீற்றிருக்கிறார். இதோ சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர் இன்னொரு காரியத்தையும் சொல்றாரு. இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் உள்ளவைகள். நம்பக்கூடுமானால் நம்பு, அப்பதான் விசுவாசிக்க முடியும், விசுவாசித்தால் தான் ரட்சிக்க முடியும். இவைகளை எழுது என்றார். அன்றியும், not only that, இன்னொரு காரியத்தையும் அவர் சொல்லுகிறார், தன்னை ஐடென்டிஃபை பண்ணுகிறார். அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது இயேசு Christ வை தவிர வேறொருவர் சொல்லுகிற வார்த்தையே அல்ல. நீங்க வெளிப்படுத்தின ஆரம்பத்தில் நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் என்று சொல்லி நினைக்கிறேன். அங்கே காணப்படும் நான் அல்பா, நான் ஒமேகா, நான் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று சொல்லி யார் பேசுகிறார் தெரியுமா? இயேசு திருவுளம் பற்றி பேசுகிறார், இயேசு Christ வானவர் பேசுகிறார் என்று சொல்லி அர்த்தம். அப்ப சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் அன்றியும் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்லுகிறவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். மாத்திரமல்ல, இன்னொரு காரியத்தையும் அல்பா ஒமேகா ஆதியும் அந்தம் என்று சொல்லுகிறவர், தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன். இங்க மனிதனாக பூமியின் மேல நின்று கொண்டு ஆண்டவராக இயேசு Christ பேசின அதே வார்த்தை அந்த நாளில் ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள, என்னிடத்துல வாங்க, தாகமாக இருக்கிற என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீரை தருவேன் என்று சொன்னவர், பரிசுத்த ஆவியை தருகிறவர் நான் தான். அர்த்தம் என்ன தெரியுமா? நான் தான் உங்களுக்குள்ளாக வருகிறவர் என்று சொல்லி தான் அதனுடைய அர்த்தம் வழியா இன்னொருத்தர் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. இயேசு Christ மட்டும்தான் ஆவியினாலே ஞானஸ்நானம் பண்ண முடியும் நம்மள என்று சொன்னா தெரியுமா அர்த்தம்? அவர் இல்லாம ஆவியினால ஞானஸ்நானம் பெற முடியாது அப்படி என்றால் அவர் தான் நமக்குள்ளாய் வர முடியும் என்று சொல்லி அர்த்தம். பரிசுத்த ஆவியை குறித்து காணப்படுகிற பதிவுகளை நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால் அதை குறித்து உங்களுக்கு விளக்கம் உண்டாகும். அப்ப தாகமாயிருக்கிறவன் என்னிடத்துல வரக்கடவன் என்று ஆண்டவராக இயேசு Christ பூமியிலே மனிதனாக நின்று கொண்டு சொன்ன பொழுதும் ஏற்றுக்கொண்டவர்கள் சிலர். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவி வேறொருவர் என்று சொல்லி எண்ணிக்கொண்டு ஏமாந்து கொண்டிருக்கிறதான வஞ்சிக்கப்பட்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் அநேகர். ஆனால் ஆண்டவராகிய இயேசு Christ தான் கர்த்தரே ஆவியானவர் என்கிற வார்த்தையின்படி எனக்குள்ளாய் வந்திருக்கிறார். இந்த உலகம் என்னை காணாது, நீங்கள் என்னை காண்பீர்கள் என்று சொல்லி எனக்குள்ள வந்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறவர்கள் சிலர். இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு Christ திரும்பவும் சொல்லுகிறார், சிங்காசனத்தில் வீற்றிருந்து சொல்லுகிறதாக அவன் என்ன பண்றான்? தரிசனத்தை காண்கிறான். இது சத்தியமுள்ள வார்த்தைகள் என்று சொல்லுகிறார். ஆதியும் அந்தமும் அல்பாவும் உமேகாவுமாக காணப்படுகிற தேவனும் கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு Christ இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார். இப்பொழுதும் சொல்லுகிறார், தாகமாயிருக்கிறவனுக்கு இலவசமாக நான் கொடுப்பேன், ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவராகிய இயேசு Christ வை தவிர வேறொருவர் இந்த வார்த்தையை சொல்லல, சொல்லவும் முடியாது. ஏசாயா தீர்க்க தரிசனத்திலும் சரி, யோவான் 7ஆம் அதிகாரத்திலும் சரி, இந்த இடத்துல வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்திலும் சரி, சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்து பேசினாலும், பூமியின் மேல நின்று கொண்டு மனிதனாக பேசினாலும், பழைய ஏற்பாட்டில் சிருஷ்டிகராக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் பேசினாலும் சரி, தாகமாய் இருக்கிறவனுக்கு தண்ணீரை இலவசமாய் கொடுக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்பதை புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், நீங்க அவருக்கு முன்பாக அவருடைய பாதத்தில் விழுந்தவர்களாய், இந்த பிரதான ஆசாரியன் என்பவர் மனிதனாக மட்டுமல்ல, தேவன் மட்டும் மனிதனாய் வெளிப்பட்டால் தான் இந்த காரியமே நடக்கும் என்று சொல்லி அறிந்து, இந்த மகா பிரதான ஆசாரியர் என்கிற அந்த வார்த்தையினுடைய கருத்தை உணர்ந்தவர்களாய், இவரே எங்களுடைய மகா தேவன், இவரே எங்களுடைய தேவனாகிய கர்த்தர், இவரே மெய் தேவன் என்று சொல்லி உங்களை நீங்கள் அவருக்கு முன்பாக ஒப்பு கொடுப்பீர்கள், நீங்கள் பிழைப்பீர்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். 7வது வசனத்தை வாசித்து நான் முடிக்க போகிறேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். என்ன ஜெயம் கொள்ளுகிறவன் தெரியுமா? தவறான சகல உபதேசங்களையும், இந்த விசுவாசத்துக்கு இந்த சத்தியத்துக்கு விரோதமாய் காணப்படுகிற எல்லாவற்றையும் தள்ளி ஜெயம் கொள்ளுகிறவன். மாம்ச சிந்தையில எழும்புகிற காரியங்களினால் ஆண்டவராகிய இயேசு Christ வை அறிகிறவன் அல்ல. தேவனுடைய குமாரன் என்கிற வார்த்தையை மாம்ச சிந்தையினால யோசித்து பார்க்கிறவன் அல்ல. ஆண்டவராகிய இயேசு Christ அல்லது இந்த வேதம் என்ன சொல்லி கொடுத்தது தேவனுடைய குமாரன் என்பதை, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்ட ரகசியம் என்று அதை சொல்லுகிறது என்பதை அறிந்தவனாக ஜெயம் கொள்ளுகிறவன். இப்படிப்பட்ட தவறான உபதேசங்களுக்கெல்லாம் தன்னை விலக்கி காத்து கொண்டவன், இவைகளை தள்ளினவன், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சிங்காசனம் உட்கார்ந்திருக்க சொல்றார், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் மாம்சத்துல உனக்காகவும் எனக்காகவும் குமாரனாக வெளிப்பட்டதனுடைய காரணம் என்ன தெரியுமா? உன்னை குமாரனாய் மாற்றும்படியாக, உன்னை குமாரத்தியாய் மாற்றும்படியாக, உன்னை பிள்ளையாய் மாற்றும்படியாக, மாம்சமும் இரத்தமும் உடைய இந்த மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்டதான மனிதனாக மனுஷியாக காணப்படுகிற உன்னை ரட்சிக்கும்படியாக ரட்சிப்பின் அதிபதியாக வெளிப்பட்டு உபத்திரவங்களை சந்தித்து தம்முடைய சரீரத்தை தாமே பலி கொடுத்து அந்த சரீரத்தை எழுப்பினவர் உன்னையும் எழுப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ என்ன விசுவாசிக்கணும்?
அந்த ஒன்றான மெய் தேவன் தான் எனக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் கர்த்தர் என்று சொல்லப்பட்டார், ஆண்டவர் என்று சொல்லப்பட்டார், அவருடைய இரட்சகர் என்று சொல்லப்பட்டார். அவருடைய பெயர் கர்த்தராகிய இயேசு Christ. மகா பிரதான ஆசாரியர் என்று சொன்னால் மனிதராய் காணப்பட்ட இவரை சொல்லுகிறோம். ஆனால் மகா தேவன் என்பவர் தான் எனக்காய் வெளிப்பட்டால் மட்டுமே இது சாத்தியமாகும், என்னுடைய ரட்சிப்பு சாத்தியமாகும் என்று சொல்லி விசுவாசிக்க கூடுமானால், விசுவாசிப்பது எளிதல்ல. அநேகர் இந்த வார்த்தைகளை தள்ளுவார்கள், தள்ளிக்கொண்டு இருக்கிறார்கள். இனி வரப்போகிற நாட்களிலும் தள்ளுவார்கள். என்ன தள்ளுவார்கள் தெரியுமா? தேவன் வெளிப்படவில்லை, தேவனில் ஒருவர். ஆனால் சொல்லிக் கூறுவார்கள் தேவன் ஒருவர் தான் என்று சொல்லிக் கூறுவார்கள். ஆனால் தேவனில் ஒருவர் என்று இயேசுவை துணிவாய் சொல்லுவார்கள். விக்கிரகத்தை அறிமுகப்படுத்துகிறவர்கள், இயேசு என்கிற பெயரில் வேறொரு இயேசுவை அறிமுகப்படுத்துவார்கள். அவர்களுக்கு நீங்கள் தப்ப வேண்டும் என்று சொன்னால் வேத வாக்கியங்களின்படி பிரதான ஆசாரியர் இன்னார் என்று சொல்லி அறிந்து அவருடைய பாதத்திலே உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுங்க.